இதுநாள் வரை அதிமுக உள்கட்சி சண்டையை வேடிக்கை மட்டுமே பார்த்து வந்த திமுக கருணாநிதியின் பிறந்த நாளுக்கு பிறகு மாத்தி யோசிக்க திட்டமிட்டுள்ளதாம். இனியும் பொறுத்தால் சரிவராது, நம்மால் ஆட்சி கலைந்துவிட்டது என்ற பெயர் வரக்கூடாது என்று ஆரம்பத்தில் Stalin நினைத்தார். ஆனால் இனிமேலும் பொறுத்திருந்தால் அது சரிவராது என்று Stalin ஏ திமுக எம்எல்ஏக்களிடம் பொறுத்தது போதும், பொங்கி எழ வேண்டும் என கூறியிருக்கிறார். அறிவாலயத்தில் நேற்று நடந்த எம்எல்ஏக்கள் கூட்டத்தில் கலைஞரின் வைர விழாவை சிறப்பாக கொண்டாடுவது, சட்டமன்றத்தை கூட்ட வலியுறுத்துவது என இரண்டு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. கருணாநிதி என்னதான் எதிர்க்கட்சியை சேர்ந்தவர் என்றாலும் ஓரிரு வார்த்தையாவது அவரை புகழ்ந்து பேச வேண்டும் என்பதால் ஆளும் கட்சி வேண்டுமென்று சட்டமன்றத்தை கூட்டாமல் உள்ளது. போக்குவரத்து தொழிலாளர்களின் போராட்டத்தால் பொதுமக்கள் எடப்பாடி அரசின் மீது கடுமையான கோபத்தில் இருக்கின்றனர். இதனால்தான் சட்டமன்றத்தை கூட்ட வேண்டும் என்று திமுக வலியுறுத்தினாலும் முதல்வர் edappadi palanisamy சட்டமன்றத்தை கூடுவதை தவிர்த்து வருகிறார். சட்டமன்றத்தை கூட்ட வேண்டும் என்பதையே ஒரு பிரச்சனையாக முன்வைத்து கோட்டை மற்றும் ஆளுநர் மாளிகையை முற்றுகையிடுவோம் என்று எம்எல்ஏக்கள் பலர் கூறியுள்ளனர். இந்த கூட்டத்தில் Stalin பேசுகையில் முக்கிய நிர்வாகிகளை மட்டும் கருணாநிதி சந்திப்பதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டு வருகிறது என்றார். ஒருவேளை டாக்டர்கள் அனுமதி அளித்தால் கலைஞர் அனைவரையும் சந்திக்க ஏற்பாடு செய்யப்படும் என்றார். மேலும் ஆட்சியை கலைக்க இதுவே சரியான தருணம் என்றும் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கோட்டை மற்றும் ஆளுநர் மாளிகையை முற்றுகையிட்டு எடப்பாடி அரசுக்கு நெருக்கடி கொடுப்போம் என்றும் Stalin அறிவுறுத்தியுள்ளார். கருணாநிதியின் பிறந்த நாளுக்கு பிறகு திமுகவின் போராட்டம் தீவிரம் அடைந்து அது ஆட்சியை கலைக்கும் அளவிற்கு சென்றால் கூட ஆச்சரியப்படுவதற்கு இல்லையாம்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை Subscribe செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.